ஹாய்ங்க, நான் தீபாவளி ஸ்பெஷல் ரவா உருண்டை தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், வானல் வச்சு நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நெய் நல்லா சூடேறிச்சு. அதிலே முந்திரி பருப்பு போட்டு வறுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா செவந்து வந்துருச்சுங்க. அது கூட நம்ம எடுத்து வச்ச திராட்சை போட்டுக்கலாம், ஒரு உலர் திராட்சை. இங்கே பாருங்கள், திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி உப்பி வந்துருச்சுங்க. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோங்க. அது கூடவே போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யிலே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு வறுத்துக்கிறாங்க. பாருங்கள், ரவை நல்லா வறுந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாங்க. நல்லா பளபளன்னு ஆகட்டுங்க. இங்கே பாருங்கள், ரவை நல்லா வறுந்துருச்சு. நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த பிளேட்டுக்கே நம்ம முந்திரி திராட்சைலாம் கொட்டி வச்சுருக்கோங்க வறுத்து, அந்த பிளேட்டுக்கே ரவையும் மாற்றிக்கலாங்க. வானலே ஒரு அரை கப்புங்க தேங்காய் துருவி வச்சுருக்கோங்க. அதை சேர்த்து வறுத்துக்கலாங்க. நம்ம அப்படியே போட்டோன்னா சீக்கிரம் அந்த ரவா லட்டு வந்து கெட்டு போயிருங்க. நீங்கள் இது மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆகுனா கூட ரவா லட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, கெட்டு போகாது. சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா வறுந்துருச்சுங்க. நம்ம இந்த ரவை இதெல்லாம் இந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க தேங்காவையும். பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் ஒரு 5 ஏலக்காய், அரை கப் சர்க்கரைங்க சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வறுத்து வச்ச தேங்காய், ரவை, முந்திரி திராட்சை, ஏலக்காய் எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்திக்கலாங்க. அது கூடவே நம்ம ஏலக்காயும் சுகரும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அரைச்சி பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே நம்ம மென்று சாப்பிடுவோம், அந்த ரவா உருண்டை மென்று சாப்பிடும்போது அந்த சர்க்கரையோட வாயில் கடிப்படும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அதனால் கொஞ்சமாக சர்க்கரைங்க, அரைக்காத சர்க்கரை. பாருங்கள், கொஞ்சம் சூடாகவே இருக்குது. நம்ம சூட்டோட உருண்டை பிடிச்சாதாங்க கொஞ்சம் சர்க்கரைலாம் மெல்ட் ஆகி உருண்டை நல்லா வருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பால் ஊற்றி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இனிப்பு டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தேன். இந்த தீபாவளி ஸ்பெஷல் ரவா உருண்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.